Hi friends, welcome to Green Village. இது all about business உடைய நேரடி விற்பனை நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போகிறது சூரக்குருவை. சூரக்குருவைனா பார்த்து எல்லாம் சூரன் சொல்லுவாங்க, வீரன் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு விக்ரம் படமாக வந்திருப்பீங்க, சூர தீர வீரன் சொல்லிட்டு. அதாவது பாடி வந்து ஃபிட்டாக இருக்கும், ஆனால் பட் நல்ல பலமாக இருக்குங்க. அதான் வந்து சூரக்குருவை. சூரன்னா என்னன்னா நல்ல ஒல்லியாக இருப்பார், தே நல்லா ஆனால் தேஜஸா தேகம் ஆரோக்கியமா என்ன வேணாலும் செய்யக்கூடிய அளவுக்கு வலிமையோடு இருப்பார். இதுதான் சூரன், சூரனுடைய தன்மை. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் எடையை குறைக்கக்கூடிய தன்மை இந்த சூரக்குருவை அரிசிக்கு இருக்கு, இயற்கையாகவே இருக்கு. இல்லை சார் நான் ரொம்ப குண்டா இருக்கேன், இல்லை வந்து எனக்கு வந்து ரொம்ப தொப்பை போட்டிருக்கு, அதாவது ஒரு கொழுப்புகள் அங்கங்கே சேர்ந்து போயிருக்கு, ஒரு மாதிரி அன் அன்இமேஜாக இருக்கு எனக்கு உடம்பு, ப்ளஸ் வந்து உடம்பு வந்து என்னுடைய பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க, அந்த பிஎம்ஐயோட அதிகமாக இருக்குது, என்னுடைய ஹைட்டோட என்னுடைய வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சூரக்குருவை நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது உங்களுடைய வெயிட்டு கரெக்டாக உங்களுடைய பாடி, அதாவது உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் என்னவோ அந்த அளவுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். எதுனா இப்போ சிலதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு வேறு சில விதமான பேர் சொல்ல விருப்பம் இல்லை, அது மாதிரி உணவு குதிரைகள் சாப்பிடக்கூடிய சில வெளிநாட்டு உணவுகள் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறையும். ஆனால் அதில் வெறும் ஃபைபர் மட்டும்தான் இருக்கும், மற்ற தாது உப்புக்கள் இருக்காது, மினரல்ஸ் தாது உப்புக்கள் இருக்காது. அதனால ஒரு டயர்ட்னஸ் ஆகுறது, இது வேறு சத்துக்கள் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது போன்ற நமது நம் நாட்டுடைய பாரம்பரிய அரிசி சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்பும் குறையும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம உறுப்புகளுக்கும் நம்ம உடம்புக்கும் தேவையான அனைத்து தாது உப்புகள், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களால் உங்களுக்கு வந்து இயற்கையாகவே அழகாக எப்படி நீங்கள் ஒல்லியாகணுமோ அது மாதிரி ஒல்லியாகிட்டு உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணால் எடுத்து எப்பவுமே சொல்கிறது தான், நிறைய பல்காக வாங்காதீங்க, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடைய டேஸ்ட்டும் குவாலிட்டியும் தன்மையும் பிடிச்சிருந்தா மேற்கொண்டு ஆர்டர் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine three six six seven eight seven nine double nine.